ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to buds to bloom. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வச்சது, கட் பண்ணி பாதி தேங்காய் கட் பண்ணிட்டு வச்சது, இந்த மாதிரி நம்ம செய்கிற ஐட்டம்லாம் வந்து உங்களுக்கு எப்படி கெட்டு போகாமல் நீண்ட நாள் காய்கறி நம்ம வச்சுருக்க காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாகவே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது எப்படி ஃப்ரெஷ்ஷாகவே லாஸ்ட் வரைக்கும் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து செலவு செலவு ரொம்ப கம்மி. இது பார்த்திங்கன்னா கிளிங் ஃபிலிம்மு. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் எல்லா கடையிலுமே, மெயினாக எசன்ஸ் ஷாப் அந்த மாதிரி கடையில், சின்ன கடையில் கூட இது அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் காட்டுறேன் பாருங்கள். தெரியுதான்னு தெரில. இது ப்ரைஸ் வந்து எயிட்டி. எனக்கு வந்து இது செவன்ட்டிக்கு தான் கிடச்சிச்சு. எம்ஆர்பியோட எனக்கு டென் ருபி கம்மியாக கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் தேர்ட்டி மீட்டர்ஸ் இந்த மாதிரி கிளிங் ஃபிலிம் இருக்கும். இது வந்து நீங்கள் நிறைய பர்பஸ்க்காக நிறைய யூடியூப் வீடியோஸில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுல ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஸோ இது நாங்கள் இப்போ தேங்காய் யூஸ் பண்ணிட்டு வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து மூடி தான் வைக்கணும். கன்ஃபார்மாக தேங்காயெலாம் திறந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால் இந்த பேப்பரை போட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரேப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தேங்காய் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக த்ரீ டேஸில் ஃபோர் டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி வச்சு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் வீக்குக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மித்த காய்கறிகளும் சரி, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் எப்படி போட்டு வைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த ரேப்பில் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்க ஐட்டம்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, சின்னதாக இருக்க ஐட்டம்லாம் இது ஒரு பிளேட்டில் நீங்கள் பிளாஸ்டிக் எந்த பிளேட் வேணால் எடுத்துக்கலாம். அதில் எடுத்துகிட்டு நீங்கள் தட்டோடு சேர்த்து இந்த மாதிரி ஒரு ரேப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே கொட்டாது. இதில் வந்து தண்ணி பட்டு அழுகி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நான் வந்து ரெண்டு ரேப்பாக பெருசாக இருக்கனால ரெண்டு ரேப்பாக பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு கீழே கொட்டாது. தண்ணி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் தண்ணி சொட்டுது இல்லையா, அதனால வந்து அழுகி போகிறது அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி. ஸோ இப்போ தேங்காவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதே மெத்தடில் நீங்கள் லெமன், பழங்கள், வாங்கியிருக்க பழங்கள் எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுக்கலாம். ஈவன் உங்கள் வீட்டில் இருக்க ப மிச்சமாயிருச்சு, ஏதோ குழம்பு அந்த மாதிரி மிச்சமாயிருச்சு, அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு மூடி போட்டு தான், எதுவுமே ஃப்ரிட்ஜில் ஓப்பனாக வைக்கக்கூடாது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோவில். நம்ம வைக்கிற எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சரி, எதாவது ஒரு சின்ன டம்ளர் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் திறந்து வைக்காதீங்க. இது கூட இந்த மாதிரி நீங்கள் பாத்திரத்தை கூட இப்படி ரேப் பண்ணி வைக்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அது எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வேர்வை சில இதில் ஜில்லுன்னு அந்த மூடியில் வேர்வை மாதிரி தண்ணி வடிஞ்சு அது வந்து சாப்பாடில் போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டை மாற்றிடும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அந்த பிரச்சனை நிறைய இருக்குது. தண்ணி இப்போ மாவெல்லாம் வைக்கிறோம், சப்பாத்தி மாவெல்லாம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு கண்டெய்னரில் சப்பாத்தி மாவை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் இந்த கிளிங் ஃபிலிம் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு மாவு வந்து காஞ்சு போகாது. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்கலாம் டெய்லி வேலைக்கு வேலை சப்பாத்தி மாவு பிசைய முடியாது. இப்போ காலைல சப்பாத்தி மாவு செஞ்சிங்கன்னா நைட்டு உங்களுக்கு அது யூஸ் ஆகும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி மாவை எடுத்து ஒரு கண்டெய்னரில் வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. லெமன்லாம் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கெட்டு போகாது.
லெமன்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு அப்படியே இருக்கும். இப்போது கேரட் எல்லாமே நாங்கள் இதே மெத்தட்லேயே பேக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஸோ வேறு ஒரு வீடியோவோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். Thank you.